தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும். யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த புதல்வர்கள் பெரேட்சும் செராகும். பெரேட்சின் மகன் எட்சரோன், எட்சரோனின் மகன் இராம். ராமின் மகன் அம்மினதாபு, அம்மினதாபின் மகன் நகசோன், நகசோனின் மகன் சல்மோன். சல்மோனுக்கும் ராகாபுக்கும் பிறந்த மகன் போவாசு, போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த மகன் ஓபேது, ஓபேதின் மகன் ஈசாய், ஈசாயின் மகன் தாவீது அரசர். தாவீதுக்கு உரியாவின் மனைவியிடம் பிறந்த மகன் சாலமோன். சாலமோனின் மகன் ரெகபியாம், ரெகபியாமின் மகன் அபியாம், அபியாமின் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத்து, யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தாம், யோத்தாமின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மனாசே, மனாசேயின் மகன் ஆமோன், ஆமோனின் மகன் யோசியா. யோசியாவின் புதல்வர்கள் எக்கோனியாவும் அவர் சகோதரர்களும். இவர்கள் காலத்தில்தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டார்கள். பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்ட பின்பு எக்கோனியாவுக்கு பிறந்த மகன் செயல்தியேல், செயல்தியேலின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதின் மகன் எலியாக்கிம், எலியாக்கிமின் மகன் அசோர், அசோரின் மகன் சாதோக்கு, சாதோக்கின் மகன் ஆக்கிம், ஆக்கிமின் மகன் எலியூது, எலியூதின் மகன் எலெயாசர், எலெயாசரின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. ஆக மொத்தம் ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறைகள் பதினான்கு. தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்துச் செல்லப்பட்டவர்கள் வரை தலைமுறைகள் பதினான்கு. பாபிலோனுக்கு சிறைப்பிடித்துச் செல்லப்பட்டவர்கள் முதல் கிறிஸ்து வரை தலைமுறைகள் பதினான்கு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இந்த நீண்ட தலைமுறை பட்டியல் வெறும் பெயர்கள் மட்டுமல்ல. இவை ஒவ்வொன்றும் ஒரு வாழ்வு, ஒரு கதை, கடவுளின் மாபெரும் திட்டத்தில் ஒரு முக்கிய இணைப்பு. ஆபிரகாம் முதல் தாவீது வரை, பின்னர் பாபிலோனிய அடிமைத்தனம் வழியாக கிறிஸ்து வரை கடவுள் தம் வாக்குறுதிகளை எப்படி நிறைவேற்றினார் என்பதற்கான சான்று இது. இந்த பட்டியலில் உள்ள சில பெயர்கள் கூட மைனஸ் தாமார் ராகாப் ரூத்துரியாவின் மனைவி மைனஸ் இவர்கள் அனைவரும் கடவுளின் மீட்புத் திட்டத்தில் இணைக்கப்பட்டனர். இது நமக்கு என்ன சொல்கிறது? கடவுள் சாதாரணமானவர்களை, சில சமயங்களில் சவாலான பின்னணியைக் கொண்டவர்களையும் தம்முடைய தெய்வீக நோக்கத்திற்காக பயன்படுத்துகிறார். நம்முடைய வாழ்வும் நம்முடைய தனிப்பட்ட கதையும் கடவுளின் இந்த தொடர்ச்சியான திட்டத்தின் ஒரு பகுதியாகும். நாம் ஒவ்வொருவரும் கடவுளின் அன்பான பராமரிப்பின் ஒரு கண்ணி. நம் வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகளில் கூட கடவுள் நம்மை வழிநடத்தி அவருடைய நோக்கத்தை நம் மூலம் நிறைவேற்றுகிறார். இந்த உண்மையை உணர்ந்து நம்மை நாமே கடவுளின் கைகளில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வையும் உம்முடைய பெரிய திட்டத்தில் இணைத்தமைக்காக நன்றி. உம்முடைய வழிகாட்டுதலுக்கு எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆமேன்.